கன்னியாகுமரி மாவட்டத்தில் முதியோர் இல்லத்தில் சிஆர்பிஎஃப் வீரர் என்று கூறி மோசடியில் ஈடுபட்ட ஆங்கிலோ இந்தியன் நபரை பொதுமக்களே பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். சென்னையில் தேடப்படும் குற்றவாளி குமரியில் சிக்கியது எப்படி?
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை பகுதியை அடுத்த புண்ணியம் பகுதியில் அன்னை முதியோர் இல்லம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த முதியோர் இல்லத்திற்கு கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி மர்ம நபர் ஒருவர் மாஸ்க் அணிந்தபடி வந்துள்ளார். முதியோர் இல்லத்தின் நிர்வாக இயக்குனர் ரகுராஜனை சந்தித்து தான் ஒரு சிஆர்பிஎஃப் வீரர் என அறிமுகப்படுத்திக் கொண்டார். தொடர்ந்து தங்களுடைய கேம்ப் சற்று தொலைவில் தான் உள்ளது, கேம்பை இந்த பகுதியில் இருந்து மாற்றப் போகிறோம். எனவே அங்குள்ள ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மளிகை பொருட்கள், அரிசி உள்ளிட்டவற்றை உங்களைப் போல் முதியோர் காப்பகங்களுக்கு குறைந்த விலைக்கு கொடுக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இதை நம்பிய முதியோர் இல்ல நிர்வாக இயக்குனர் தங்களுக்கு சில எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தேவைப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். அதற்கு நாற்பத்து மூன்றாயிரம் ரூபாய் பணம் கட்ட வேண்டும் என கூற நம்பி பணத்தை கொடுத்துவிட்டு அவருடனேயே பைக்கில் ஏறிச் சென்றுள்ளார் ரகுராஜன். மார்த்தாண்டம் பகுதியில் அவரை இறக்கிவிட்டு பாதுகாப்பு காரணங்களுக்காக தான் மட்டும் சென்று வருவதாக கூறியிருக்கிறார் மர்ம நபர். பல மணி நேரம் காத்திருந்த போதும் அந்த மர்ம நபர் வருவதாக தெரியவில்லை. அவரது செல்போனை தொடர்பு கொண்டபோது சுவிட்ச் ஆஃப் என்று வந்துள்ளது. தன்னை நன்றாக நம்ப வைத்து ஏமாற்றி விட்டார் என்பது அதன் பின் தான் தெரிய வந்தது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட ரகுராஜன் அருமனை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். காப்பகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தபோதுதான் அந்த மர்ம நபர் உஷாராக இருந்துள்ளார் என்பது தெரிய வந்தது. அதில் மர்ம நபர் தன்னுடைய முகம் பதிவாகாமல் இருக்க உஷாராக கருப்பு கலர் மாஸ்க் அணிந்து கொண்டிருந்தது தெரிய வந்தது. மோசடியில் ஈடுபட்ட நபர் யார் என்பது தெரிய வராத நிலையில் இது சம்பந்தமான வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்கள் மற்றும் செய்திகளில் வெளியானது. இந்நிலையில் செய்திகளில் உலா வந்த நபரைப் போல ஒருவர் மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மதுபாரில் தினமும் மது குடிக்க வருவதை கவனித்த ஒரு சிலர் ரகுராஜனை தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்துள்ளனர். அவர் அருமனையைச் சேர்ந்த நபர்களை அழைத்து கொண்டு மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள தனியார் மதுபாருக்கு சென்றுள்ளார். அங்கே அந்த மர்ம நபர் மது குடிப்பதற்காக வருவதை கவனித்தவர்கள் உடனே சுற்றி வளைத்து பிடித்தனர். சந்தேக நபரை உடனே அருமனை காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்று போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவரிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் அந்த நபர் சென்னை போரூர் முகடிவாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஆங்கிலோ இந்தியரான ஐம்பது வயதான ஜானி என்பது தெரியவந்தது. இவர் சென்னையில் தேடப்படும் குற்றவாளி என்பதும் தற்பொழுது அங்கிருந்து தப்பி குமரி மாவட்டத்திற்கு வந்து மார்த்தாண்டம் பகுதியில் உள்ள ஒரு விடுதியில் அறையெடுத்து தங்கியிருந்து மோசடியில் ஈடுபட்டு வந்ததும் தெரியவந்தது. இவர் வேறு ஏதேனும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளாரா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.